வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க ஒரு தோட்டம் கிட்டத்தட்ட ஒரு 180 தென்னை மரம் இருக்குது. வாழை மரம், மூங்கில் மரம், நார்த்த மரம், பலா மரம், புளிய மரம், வேப்ப மரம், பல விதமான மரங்கள் இருக்குங்க. இந்த இடம் வந்து ஒரு லீஸு கொடுக்குறாங்க. சுமார் 3 ஏக்கர் உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து மேற்கு பக்கமாக சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். இந்த இடம் லீஸு கொடுக்குறாங்க. 3 ஏக்கரும் சேர்ந்து 9 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது தென்னை மரத்துலேருந்து சுமார் 20,000 ரூபா காய்ப்பு அறுவடை செய்கிறாங்க. 20,000 ரூபா வருமானம் வருது. இதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க தோப்புங்க. பலவிதமான மரங்கள் இருக்குது. ஒரு வெட்டுக்கு 20,000 ரூபான்னு சொல்லுவாங்க. ஒரு வெட்டுக்கு 20,000 ரூபா வருமானம் வருதுங்க தென்னை மரத்துலேருந்து மட்டும். இந்த 3 ஏக்கர் நிலமும் தோட்டமும் உடனடியாக லீஸு கொடுக்குறாங்க. விற்பனைக்கு இல்லை, லீஸு கொடுக்குறாங்க. 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சமாக குறைச்சி பேசலாம். விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number 9488925357. Thank you.